இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரரான எலான் மஸ்க் தன்னை ஒரு ஏலியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதை விட சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே பிரபலமான யூனிவர்சிட்டியான அமெரிக்காவை சேர்ந்த ஹார்வர்ட் அப்படின்ற யூனிவர்சிட்டியில் இருக்கிற விஞ்ஞானிகள் பல வருடங்களா ஒருவேளை இந்த ஏலியன்கள் மனிதர்களோட மனிதர்களாக வாழ்றதுக்கு ஏதோ வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி நீண்ட நாள் ஆராய்ச்சியை பண்ணிட்டு வந்தாங்க. இந்த ஆராய்ச்சியுடைய பகிரங்கமான ஒரு ரிப்போர்ட்டை இப்போ ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க. வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஏலியன்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த வேற்று கிரக வாசிகள்கிட்ட இருந்து ஒரு சிக்னல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாசாவே ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின தெளிவான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஏலியன்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய டாபிக் ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து தான் ரொம்ப பிரபலமாக பேசப்பட ஆரம்பிக்குது. அமெரிக்க பைலட்டான கென்னத் அர்னால்ட் அப்படின்றவர் தான் முதல் முறையாக இந்த யூஎஃப்ஓ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட், அதாவது வானத்தில் ஏதோ ஒன்று விசித்திரமாக பறக்கிறத முதல் முறையாக பார்க்குறாரு. ஸோ இதுக்கு அப்புறமா தான் அதிகமாக ஏலியன்கள் ஒருவேளை பயன்படுத்துகிற வாகனமாக இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக பேசப்படுது அமெரிக்காவில். ஸோ இந்த வானத்தில் பறக்கிற அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யூஎஃப்ஓவானது அமெரிக்காவில் மட்டும்தான் விசித்திரமாக பறந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டங்களில் பத்து தடவைக்கும் அதிகமாக இந்தியாவிலையும் பார்க்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏறத்தாழ பத்து மாதத்துக்கு முன்னாடி கூட சென்னையில் ஒரு முன்னாள் டிஜிபி வானத்தில் இந்த மாதிரி விசித்திரமாக ஒரு விஷயம் பறக்கிறத அவருடைய ஃபோனில் கேப்சர் பண்ணி அதை அமெரிக்க விஞ்ஞானிகளுக்கு அனுப்பி ரிசர்ச் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வானத்தில் பறக்கிற இந்த மாதிரியான விசித்திரமான விஷயங்கள் நம்ம மனிதர்களை எந்த மாதிரி யோசிக்க வச்சுச்சு அப்படின்னா, ஒருவேளை இது மற்ற கிரகங்களில், அதாவது நம்ம பூமியை மாதிரி பல கோடிக்கணக்கான கிரகங்கள் நம்மளுடைய பிரபஞ்சத்தில் இருக்குது. ஸோ இந்த கிரகங்கள்லேருந்து அதாவது ஏலியன்கள், அதாவது வேற்று கிரகவாசிகள் நம்மளுடைய பூமியை நோட்டமிடுறதுக்காகவோ அல்லது நம்ம பூமியை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்காகவோ இந்த பூமியில் வந்து தரையிறங்கிறதுக்காக இந்த அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வாகனத்தை பயன்படுத்தி வந்திருக்கலாம் அப்படின்னு யோசிக்க வச்சது. இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் எலான் மஸ்க் கிட்ட நீங்கள் ஏலியன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்குறாரு. அதுக்கு எலான் மஸ்க், ஆமாம் நான் ஏலியன் தான், இதை நான் பல தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் தான் நம்ப மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கூலாக ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. ஸோ இவர் விளையாட்டாக சொன்னாரா இல்லைனா சீரியஸாக சொன்னாரா அப்படின்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். எலான் மஸ்க் இப்படி சொன்னது ஒரு பக்கம் இருந்தாலும் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவை சேர்ந்த பிரபலமான பல்கலைக்கழகத்தில் உள்ள விஞ்ஞானிகள் பல வருடங்களாக இந்த ஏலியன்கள் வேற்று கிரகத்தில் தான் வசிக்கணுமா, ஏன் நம்ம பூமியில் மனிதர்களோட மனிதர்களாக வசிக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ரிசர்ச்சுடைய முடிவில் மனிதர்களோட மனிதர்களாக இந்த ஏலியன்கள் வசிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேற்று கிரக வாசிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏலியன்கள் மூன்று விதமாக நம்ம பூமிக்கு வந்திருக்கலாம். ஒருவேளை வேற்று கிரகங்கள்ல இருந்தே நம்ம பூமிக்கு வந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா டைனோசர்கள் காலத்தில் இருந்து அதிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு கூட நம்ம பூமியில் ஸ்டில் இப்போவும் வாழ்ந்துட்டு இருக்கலாம், இல்லைனா மனிதர்களோட மனிதர்களாக கூட வாழ்ந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகிரங்க தகவல்களை கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஏலியன்கள் பற்றின தேடுதல் வேட்டையில் அதிக ஆர்வம் கொண்ட நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய டீப் space ஆண்டனாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஆண்டனாக்களை பயன்படுத்தி பூமியிலிருந்து ரேடியோ சிக்னல்ஸை விண்வெளிக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த ரேடியோ சிக்னல்ஸ் ஆனது விண்வெளியில பல கோடி கிலோமீட்டர்கள் பயணித்து வேற்று கிரகங்களை போய் இப்போ ரீச் ஆயிடுச்சு. ஒருவேளை இந்த ரேடியோ சிக்னல்ஸை வேற்று கிரகவாசிகள் கேப்சர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அங்கிருந்து ஒரு ரேடியோ சிக்னல்ஸை நம்ம பூமிக்கு அனுப்பியிருப்பாங்க. ஸோ அப்படி அனுப்பப்பட்ட இந்த ரேடியோ சிக்னல்ஸ் ஆனது ஒருவேளை வேற்று கிரகவாசிகள் அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நம்ம பூமியை வந்தடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம். ஸோ எது எப்படி இருந்தாலும் ஏலியன்கள் இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு தேடுதல் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யத்தை நம்மளுக்கு அதிகப்படுத்துது. அப்படின்றதுனால மனிதர்களுடைய மனம் எப்போவுமே உண்மை என்னவோ அதை விட சுவாரஸ்யம் என்னவோ அதை தான் ரொம்பவும் விரும்பும். அப்படிங்கும்போது இந்த ஏலியன் அப்படின்ற டாபிக் ஆனது ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிரூபிக்கப்படாத ஒரு விஷயமா இருந்தால் கூட ஏதோ நமக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது கேட்குறதுக்கு அப்படின்றதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமான முறையில் சோசியல் மீடியாஸில் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஏலியன்கள் அப்படின்ற கான்செப்ட் ஆனது இப்போ வரைக்கும் உண்மை அப்படின்னு நிரூபிக்கப்படலைனாலும் கூட அது ஒரு சுவாரஸ்யமான தேடலாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம பிரபஞ்சத்தில் நம்ம கிரகம் மாதிரி பல கோடிக்கணக்கான கிரகங்கள் இருக்குது. ஸோ நம்ம சூரிய குடும்பத்தில் பூமி அப்படின்ற ஒரு விஷயம் வாழ தகுந்த கிரகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய சூரிய குடும்பத்தை தாண்டி மற்ற சூரிய குடும்பங்களில் நம்மளை மாதிரி ஒரு கிரகம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி தான் இந்த ஏலியன்கள் பற்றின தேடுதல் வேட்டையை அதிகப்படுத்துது. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகிறது. இதே மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம தெரிந்து தெளி சேனலோட இணைந்திருங்க. நன்றி.